அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி கார்த்திகை மாதத்தோடைய ஃபஸ்ட்டு நாளோடைய பதிவு தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். முன்னாடி நாள் ஈவினிங்கே பார்த்திங்கன்னா பூஜை சாமான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் கார்த்திகை மாதம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணலாம் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டே வந்து சில வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அது மாதிரி பூஜை சாமான் எல்லாத்தையும் கழுவி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் முன்னாடி நாளே வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போது கார்த்திகை மாதம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து ஒரு சிறப்பான மாதம். மார்கழி மாதம் ஃபுல்லாக எப்படி நம்ம வந்து காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோமோ அதே போல் கார்த்திகை மாதத்துக்கு தான் முதல் முதல் அது போல் ஒரு சிறப்பான விஷயமே உண்டு. அதாவது ஒளி, இருளை நீக்கி ஒளி தரும் மாதம் அப்படின்னா அது நம்மளுடைய கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுடைய வழிபாடுகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் இந்த மாதம் வர எட்டாவது மாதத்தில் வர தமிழ் மாதத்தில் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் எட்டாவது மாதம். அதே போல் நம்மளுக்கு கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமை தான் இந்த வருஷம் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து இன்னுமே ஒரு சிறப்பான விஷயம். திங்கட்கிழமை அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய மாதம் நாள். அதனால் இந்த சோம வாரத்தில் இந்த கார்த்திகை மாதம் துவங்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இந்த நாளை வந்து நம்ம முதல் நாளையே, அதாவது மாதப்பிறப்பு, இது தமிழ் மாதத்தில் நான் வந்து நிறைய பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் வருது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை வந்து ரொம்ப நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த நாளை வந்து நம்ம வரவேற்கணும் அப்படின்னு தான் சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே பொதுவாகவே வந்து நம்ம தமிழ் மாதங்களில் வந்து பூஜை வழிபாடு செய்வோம். இதில் கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் ரொம்பவும் சிறப்பான ஒரு மாதம். கார்த்திகை மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒளி நிறைந்த மாதம் அப்படின்ட்டு இந்த மாதத்தை சொல்லுவாங்க. தெய்வங்களை வந்து அதாவது ஒளி வடிவில் நம்ம வணங்கக்கூடிய மாதம் அப்படின்ற ஒரு சிறப்பும் இந்த கார்த்திகை மாதத்துக்கு உண்டு. எட்டாவது மாதம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதாவது நாம் எட்ட வேண்டிய இலக்கை வந்து நாம் அடையறதுக்கு வந்து வழிகாட்டக்கூடிய மாதம். அதாவது தீப ஒளியால் நம்ம வந்து என்ன விஷயம் நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை நம்ம அடையறதுக்கு வழிகாட்டக்கூடிய மாதமும் இந்த கார்த்திகை மாதம். அதாவது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் துவங்குவாங்க. நல்ல விஷயங்கள் செய்ய நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் வந்து துவங்கினா அது வந்து வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஐதீகமான ஒரு உண்மை.
இது போல் வந்து சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். அடுத்து அகையிருள் புற இருள் இது ரெண்டுத்தையும் நமக்கு நீக்கி நமக்கு வந்து ஆன்மீகத்தில் வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்ற சிறப்பும் இந்த கார்த்திகை மாதத்துக்கு உண்டு. மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை தீபம். இந்த தீப திருநாள் அன்னைக்கு சிவபெருமான் நம்ம எல்லாருக்குமே வந்து தீப ஒளியாக காட்சி கொடுத்து உள்ளத்திருளையும் இல்லத்திருளையும் விலக்கி ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை அருள்வார் அப்படின்றது நம்மளுடைய ஆன்மீக நம்பிக்கை. இந்த வழிபாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தொன்று தொட்டு செய்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அதுபோல் கார்த்திகை தீபம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு வழிபாட்டு தான். இப்போது வந்த வழிபாடு அப்படிலாம் கிடையாது. இதை பற்றின நம்மளுடைய புராண கதைகள்லையும் சரி நிறைய விஷயங்களை நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதுபோல் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் தினமும் நம்மளுடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அழகாக ஒரு சின்ன ஒரு கோலம் போட்டுட்டு நம்மளுடைய நிலைவாசல் கிட்ட 2 அகல் தீபம் ஏற்றி வச்சு நம்ம இந்த மாதம் முழுக்க தீப ஒளியால் நம்மளுடைய வீட்டை வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அவ்வளோ நல்லது. இந்த மாதம் மட்டும் இல்லை, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே செய்யக்கூடிய பழக்கம் வச்சுருக்கவங்களும் இருக்காங்க. அது ரொம்பவுமே வந்து நம்மளுடைய வீட்டுக்கு நல்லது. இது போல் எங்களால் தினமும் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் இல்லை, விளக்கே அதை இன்றைக்கி முடிஞ்சால் செய்யலாம், இன்றைக்கி ஈவினிங் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த 3 நாட்கள்லையாவது நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கும் வந்து இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பான ஒரு மாதம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் உங்களால் எந்த தினத்தில் முடியுதோ அவருக்கு சந்தன அபிஷேகம், அதாவது நீங்கள் உருவ வழிபாடு வீட்டில் வச்சு சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாக்கா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நமக்கு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததாக கல்யாணம் ஆகாதவங்க அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி, அந்த ஏகாதசியில் துளசி செடி நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிற வழக்கம் இருக்கவங்க துளசி செடி பக்கத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காய் செடி அதோடைய ஒரு கிளையை கூட நம்ம எடுத்துகிட்டு வந்து அந்த துளசி செடி பக்கத்தில் வச்சுட்டு துளசி செடிக்கும் நெல்லிக்காய் செடிக்கும் வந்து திருமணம் செய்வாங்க. இதுவுமே வந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு வழிபாடு. இது செய்யும்போது வந்து இந்த மாதத்தில் இந்த வழிபாடு செய்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதை நம்ம செய்யும்போது திருமண தடைகள் விலகும் அப்படின்னும், ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டும் நம்பப்படுது. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோமவார விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து வருஷம் ஃபுல்லாகவே வந்து திங்கட்கிழமையில் வந்து சாப்பிட, அதாவது நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு வகையான விரதம். அதுக்கடுத்து அந்த நாள் முழுக்க சாப்பிடாம அன்றைக்கி இரவு மட்டும் உணவு எடுக்கிறது அப்படின்றது ஒரு விரதம். இதில் உங்களுக்கு எந்த மாதிரியான விரதம் இருந்தால் நல்லது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த மாதிரி விரத முறையை நம்ம எடுத்துக்கலாம். இந்த விரதத்தை நம்ம எடுக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவங்கள் வந்து நமக்கு நீங்கும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் என்னால் வந்து வருஷம் முழுக்க இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சோமவாரமும் ஒன்று நான்வெஜ் எடுக்காமல் இருக்கலாம், இல்லை அன்றைக்கி முழுக்க சாப்பிடாமல் இருந்துட்டு இரவு மட்டும் உணவு எடுக்கலாம். சிவபெருமானை அந்த நாள் முழுக்க மனசார நினச்சிட்டு அவருடைய சிவபுராணம், உங்களுக்கு என்ன அவரை பற்றின பாடல்கள் நாமங்கள் என்ன தெரியுதோ அதை உச்சரிச்சுட்டு அன்னைக்கு நாள் முழுக்க இருந்து அந்த விரதத்தை முடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் விலகும் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இது போல் கார்த்திகை மாதத்துடைய சிறப்பை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள், முன்னாடி நாள் ஈவினிங்கே நான் சில வேலைகளை முடித்து வச்ச தொட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எந்திரிச்சு அழகாக ஒரு தீப கோலத்தை போட்டாச்சு. கார்த்திகை மாதத்தை தீப கோலத்தோட வரவேற்பு கொடுத்து அழகாக ஒரு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு, ஏன்னா காலையில் கலர் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் நம்மளுக்கு டைமிங் பத்தாது. அதனால் வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு ரொம்ப அழகாக ஒரு தீப கோலம் போட்டு தீப ஒளியாலேயே நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த நேரத்தை நான் வழிபாடு செஞ்சுருந்தேன். தீப ஒளியில் நம்மளுடைய வீடு அவ்வளவு அழகாக இருந்தது. அதை அப்படியே பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.